நெக்ஸ்ட் ஜென் நேயர்கள் அனைவருக்கும் எனது இனிய வணக்கம். நான் உங்கள் டிஜே சுந்தரபாண்டி, சிவகாசியிலிருந்து. நேயர்களே, தற்போது பார்க்க போகிற தலைப்பு என்ன? இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் வீடியோ வந்து பார்த்திங்கன்னா யூடியூப்பில் அதிகமாக பிரபலம் ஆகிட்டே இருக்குது. ஒவ்வொரு வீடியோவாக பிரபலம் ஆகிட்டு இருக்குது. அது நம்ம வந்து பார்த்திங்கன்னா பட்டையை கிளப்பிக்கிட்டு இருக்கோம் அப்படிங்கிற மாதிரி கிரகங்களுடைய செயல்பாடுகள் ரொம்ப ரொம்ப சூப்பராக போயிருக்கு. ஒரு பக்கம் சனி பயிற்சி இப்போ தான் முடிஞ்சிருக்கு, அடுத்து குரு பயிற்சி இப்போ முடியுது. இப்போ நம்ம பார்க்க போகிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா ராகு கேது பயிற்சி. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் மிகப்பெரிய மூன்று கிரகங்கள் பயிற்சி ஆகுது. இதில் ரெண்டு கிரகங்கள் பயிற்சி ஆயிடுச்சு. அது குரு பயிற்சி, ராகு கேது பயிற்சிக்கு முன்னாடி பயிற்சி ஆகிறனால நம்ம என்ன சொல்கிறோம், ரெண்டு கிரகங்கள் பயிற்சி ஆயிடுச்சு. ஸோ இந்த ராகு கேது பயிற்சி மனிதனுடைய ஒரு வாழ்க்கையை ராகு பகவானும் கேது பகவானும் மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய ஜாமுவான்களாக இருக்கிறார்கள். இயற்கையாகவே ஒரு மனுஷன் ரொம்ப ரொம்ப நல்லவனாக இருக்கிறதும், ஒரு மனிதன் மிகப்பெரிய ஒரு உயர்ந்த நிலைக்கு போகிறதும், அதே போல் ஆன்மீக ரீதியான செயல்பாடுகளுக்கு போகிறதுக்கும் மிகப்பெரிய வலிமை கொண்ட தன்மை கொண்ட கிரகம் யாருன்னு பார்த்தீங்கன்னா அந்த ராகு பகவானும் கேது பகவான் தான். அவங்களுக்கு அந்தளவுக்கு ஒரு மிகப்பெரிய வலிமை இருக்குது. சரி, இப்படிப்பட்ட வலிமை கொண்ட கிரகங்களான ராகு கேது இவங்க ரெண்டும் எப்போ இடமாற்றம் அடைகிறாங்க அப்படின்னு பார்க்கும்போது மே மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் மே மாதம் பதினெட்டாம் தேதி ராகு பகவான் மீனத்திலிருந்து கும்பராசிக்கும், கேது பகவான் கன்னி ராசியிலிருந்து சிம்ம ராசிக்கும் பெயர்ச்சியாகி மாறுறாங்க. நம்மளுடைய கிரகங்கள் என்று சொல்லக்கூடிய ஏழு கிரகங்கள் வந்து பார்த்திங்கன்னா எப்பயுமே என்ன பண்ணுவாங்கன்னா கிளாக் வைஸில் சுற்றுவாங்க. இந்த நிழல் கிரகங்கள் என்று கருதப்படுகின்ற ராகுவும் கேதுவும் இவங்க ரெண்டு பேரும் வந்து பார்த்திங்கன்னா எப்பயுமே ஆன்டி கிளாக் வைஸில் சுற்றியே பழகிட்டாங்க, ரிவர்ஸில் தான் போவாங்க. ஸோ அதே போல் தான் ஒரு மனிதனுடைய வாழ்க்கையை ரிவர்ஸில் கொண்டு போகணுன்னா நம்ம ராகுவோட ஆதிக்கம் கேதுவோட ஆதிக்கம் உறுதியாக வேண்டும். அந்த அளவுக்கு இவங்களுக்கு வலிமை உண்டு. சரி, இவங்க இந்த இடம் விட்டு இடம் மாறுறதுனால உலகியல் ரீதியாக என்ன மாற்றங்கள் இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது ராகு பகவான் வந்து பார்த்திங்கன்னா காற்று ராசிக்குள்ளே போகிறார், கும்ப ராசிக்குள்ளே போகிறார். அப்படி போகும்போது வந்து பார்த்திங்கன்னா நிறையா விஷ வாயுகள் மூலமாக, அதாவது காற்று மூலமாக நிறைய கிருமிகள் பரவுது, காற்று மூலமாக நெருப்பு அதிகமாக பரவுறது. ஸோ இந்த விஷயங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா ராகு பகவான் கொடுத்துருவார் உலகியல் ரீதியாக. கேது பகவான் என்ன பண்ணுவார்னா சூரியன் என்று கருதுகின்ற தலைமை பொறுப்பு கொண்ட சூரிய பகவான் வீட்டுக்குள்ளே கேது பகவான் போகிறனால அரசாங்க நிலைகள் நிறைய மாற்றத்தை சந்திக்கும். அரசியல்வாதிகளுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றம் ஏற்படும். யாரெல்லாம் அதிகமாக தவறு செய்கிறார்களோ, தன்னுடைய தவறை உணராமல் இன்னும் இருந்து கொண்டிருக்கிறார்களோ அவர்களுக்கெல்லாம் தக்க பாடம், தக்க ஒரு என்ன சொல்கிறேன்னா, நீ செஞ்ச தண்டனைக்கு உனக்கு சரியான பாடம் புகட்டுறேன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த நிலையை இந்த கேது பகவான் கொடுத்துருவார்.
இது வந்து இவங்களுடைய இயல்பான தன்மை, இது பொதுவான பலன்கள். ஓகேவா? ஸோ அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா இந்த ராகு எப்போ அதிகமாக ஆக்டிவேட் ஆவார்? ராகு வந்து எப்போ அதிகமாக ஆக்டிவேட் ஆவார்னா அமாவாசை சம்மந்தப்பட்ட நெ நாட்களில் ராகுவோட ஆதிக்கம் அதிகமாக இருக்கும். அப்போ தான் ராகு வந்து இந்த மாந்திரிகம் பண்ணுறாங்க. ஸோ அதே போல் வந்து பார்த்திங்கன்னா தன்னுடைய பித்ருக்களுக்கு தர்ப்பணம் பண்ணுறது, இந்த விஷயங்கள்லாம் மெயினாக ஒரு இருட்டு அப்படின்னா அந்த ராகுவோட ஆதிக்கம் உள்ளே இருக்குதுன்னு அர்த்தம். ஓகேவா? கேதுங்கிறவர் எப்போ இயங்குவார் பார்த்தீங்கன்னா அமாவாசை ஏன் முடிஞ்சு பௌர்ணமி வரும் பார்த்தீங்களா, அப்போ வந்து கேது இயங்குவார். ராகு அமாவாசையும் கேது பௌர்ணமி, நிலா அப்படியே ஒளிவட்டமாக இருக்குது பார்த்தீங்களா, அந்த இயக்கம் ஆன்மீகத்துக்கான பயணம் அப்படின்னாலே அது யாருன்னா கேது. அதே போல் வந்து பார்த்திங்கன்னா ராகுங்கிறவர் என்னென்னா போகக்காரகன், ஆசைகளை தூண்டி விடுவார். இதுதான் இவங்க ரெண்டு பேருடைய செயல்பாடு. ஸோ இப்போ இவங்க ரெண்டு பேரும் இடமாற்றம் அடைவதனால உங்களுடைய வாழ்க்கையில் என்னென்ன மாற்றங்கள் ஏற்பட போகுது, என்னென்ன முன்னேற்றங்கள் ஏற்பட போகுது என்பதை பற்றி நம்ம பார்ப்போம். வாங்க உங்களுடைய ராசிக்கான பலன்களை. கன்னி ராசி நேயர்களுக்கு ராகு கேது பெயர்ச்சியினால் ஏற்பட போகின்ற மாற்றம் என்ன? நம்மளுடைய கன்னி ராசிக்காரர்களாகிய நீங்கள் பொதுவாகவே மற்றவர்களை கவர்ந்து இழுக்கும் தன்மை கொண்டவர்கள். மற்றவர்களுடைய செயல்பாடுகளை புரிந்து அவர்களுக்கு ஏற்றவாறு தன்னுடைய செயல்பாடுகளை மாற்றி அமைத்து கவர்ந்து இழுக்கிறதுல நீங்கள் வல்லமை கொண்டவர்கள். அதாவது பார்த்தாலே நான் வந்து லாக் ஆயிடுவேன் அப்படிம்பாங்கள்ல, அந்த செயல்பாடு உங்கள்கிட்ட இயல்பாகவே உண்டு. இரக்க குணம் உங்களுக்கு அதிகமாக இருக்கும். யாரையும் ஏமாற்றணும்னு நினைக்க மாட்டீங்க. நீங்கள் நிறையா ஏமாந்துருக்க தான் வாய்ப்பு இருக்குது. ஏன்னா உங்களுடைய மனசே இலகன மனசு அப்படிம்பாங்கள்ல, அந்த எண்ணம் உங்களுக்கு எப்பொழுதுமே இருக்கும். மனசில் ஒரு விஷயத்தை டார்கெட்டாக வச்சுட்டிங்கன்னா அதை முடிக்க தண்ணி தூங்க மாட்டீங்க. இதை நினச்சிட்டேன், இதை செய்வேன், செஞ்ச பிறகு தான் எனக்கு தூக்கம் அப்படிங்கிற இலக்கை அடையக்கூடிய ஆற்றல் உங்களுக்கு உண்டு. ஆனால் அந்த இலக்கை மட்டும் நினச்சிட்டு செயல்பட்டீங்கன்னா அடைஞ்சிருவீங்க. அங்கே இலக்கை அடையும் போது ஊடாக கூடி யாராச்சும் ஒரு அன்பை காட்டுறேன்னு சொல்லி வந்தாங்கன்னா அந்த அன்பை ஏற்றுக்கிட்டு நடக்கும்போது தான் உங்களுடைய இலக்கை அடையும் போது நிறைய தடைகள் ஏற்பட்டிருக்கும். ஸோ இது வந்து உங்களுடைய ராசியின் அடிப்படையில் உள்ள பொதுவான குணாதிசயம் அப்படிங்கிற சொல்ல முடியும். இரட்டை குணம் அப்படிம்பாங்கள்ல, உங்களுக்கு திடீர்னு வந்து பார்த்திங்கன்னா ஒன்று யோசிப்பீங்க, அடுத்த செகண்ட் இன்னொன்று அப்டேட் பண்ணிட்டு போய்கிட்டே இருப்பீங்க. அப்டேட் உங்கள்கிட்ட ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். இதெல்லாம் உங்களுடைய பொதுவான குணாதிசயம். இப்படி ஒரு மிகப்பெரிய நல்ல பண்பு கொண்ட கன்னிராசிக்காரிய உங்களுக்கு இந்த ராகு கேது பெயர்ச்சி என்ன மாற்றத்தை கொடுக்க போகுது? ஃபஸ்ட்டு கேது பகவான் உங்கள் ராசியை விட்டு கடந்து உங்கள் ராசிக்கு பன்னெண்டுக்கு போகிறார்.
ராகு பகவான் உங்கள் ராசிக்கு ஏழாம் இடத்துலேருந்து ஆறாம் இடத்துக்கு வர்றார். இதுவே மிகப்பெரிய முன்னேற்றம். உங்களுக்கு லைஃப்பில் ஒரு சேஞ்ச் அப்படின்னு எதிர்பார்த்தீங்க பார்த்தீங்களா, அந்த சேஞ்ச் இன்னுமே உண்டு. கடந்த ஒன்றரை வருஷமாக மன அழுத்தத்தை அதிகமாக சந்தித்து வந்தீங்க. உங்கள் கூட அத்தனை விதமான உறவுகள் இருந்தும் தனிமையில் இருந்ததாக நீங்கள் ஃபீல் பண்ணியிருப்பீங்க. உறவுகள் எல்லாம் பிரச்சனையப்போ நமக்கு உதவி செஞ்சாங்களா அப்படின்னு பார்த்தா உங்களுக்கு உதவி செஞ்சிருக்க வாய்ப்பே இல்லை. அப்படி உதவி செஞ்சிருந்தால் அது அளவு கடந்த உண்மையான உறவாக தான் இருந்திருக்கும். ஆனால் உறவுகள் உங்களை கஷ்ட நீங்கள் பல கஷ்டப்படும் போது எதுக்கு நின்று பார்த்து சந்தோஷப்பட்டிருப்பாங்க. ஸோ அவங்களுக்கெல்லாம் நீங்கள் மனசுக்குள்ளே சொல்லியிருப்பீங்க, ஏண்டா உனக்கு நான் இவ்வளோ உதவி இருப்பேன் அப்படின்னு நீங்கள் நினச்சிருப்பீங்க. ஆனால் வெளியே சொல்வதற்கான வாய்ப்பு கிடையாது. ஏன்னா நீங்கள் அப்படி பேசவும் மாட்டீங்க. அந்த அளவுக்கு உங்களுடைய தன்மை இருந்திருக்கும். ஸோ இந்த நிலை மாறப்போகுது. உங்கள் மனசு ரிலாக்ஸாக இருக்க போகுது. ஒரு மன அழுத்தம் இல்லாமல் நீங்கள் செயல்படக்கூடிய ஆற்றல் உண்டு. உங்களுடைய முன்னேற்றமான சூழ்நிலைகள் செயல்படும். பிரிந்த கணவன் மனைவி கூட ஒன்று சேருவீங்க. அதாவது கல்யாணம் முடிஞ்சிருச்சுங்க, என் மாப்பிள்ளைக்கு எனக்கு நிறைய பிரச்சனை, நான் சொல்கிறத அவர் புரிஞ்சுக்கிற மாட்டேங்கிறாரு, அவர் சொல்கிறத நான் புரிஞ்சுக்கிற முடியல, ஸோ எங்களுக்குள்ளே நிறைய டிஸ்டர்பன்ஸு, ஸோ இது எங்களால் ஏற்பட்டதா இல்லை மற்றவர்களால் ஏற்பட்டதா கண்டுபிடிக்கிறதுக்கே எங்களுக்கு ஒன்றரை வருஷம் ஆச்சு. ஸோ அந்த நிலையெல்லாம் என்ன பண்ண அப்படின்னு சொல்லி ஏக்கத்திலையும் கவலையிலும் இருக்கீங்க அப்படின்னா உறுதியாக கணவன் மனைவி ஒற்றுமை ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். திருமணம் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் உள்ள தடைகள் இருக்குது. ஐயா எங்களுக்கு கல்யாணமே முடியலைங்க, நாங்களும் அலைன்ஸ் பார்த்துட்டே இருக்கோம், எங்களுக்கு ஏற்ற வாழ்க்கை துணையை நாங்கள் சந்திக்க முடியல அப்படின்னு சொல்லி கவலையில் இருந்தால் கூட உறுதியாக இனிமேல் திருமண தடை விலகி திருமணம் முடிப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. அதுக்கு அடுத்தபடியாக வந்து பார்த்திங்கன்னா ஆன்மீக பயணத்துக்கு மேற்கொள்வீங்க. ஆன்மீக பயணத்துக்காக உங்களுடைய குலதெய்வ கோயிலுக்கு அல்லது உங்களுடைய இஷ்ட தெய்வ கோயிலுக்கு, நீங்கள் இஷ்டப்பட்ட கோயிலுக்கு செல்வதற்கான வாய்ப்புகள் உண்டு. திருமணம் உறுதியாக நடைபெறுவதற்கான வாய்ப்பு உண்டு. ஏற்றுமதி இறக்குமதி, அதாவது எக்ஸ்போர்ட் இம்போர்ட் அப்படிம்போம்ல, அந்த பிஸ்னஸ் பண்ணுறவங்க உறுதியாக நல்ல லாபத்தை பெற போகிறீங்க. உங்களுடைய லாபம் அங்கீகரிக்கப்படும். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும் அப்படிங்கிறது கிரக ரீதியான உண்மை. ஸோ கேது பகவான் பன்னெண்டாம் இடத்துல அமர்ந்திருக்காரு. ஸோ கேது பன்னெண்டில் அமர்ந்திருக்கும் போது என்னென்னா கொஞ்சம் இறை வழிபாடுக்கு முக்கியத்துவம் கொடுங்க. ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் நைட் வேகமாக தூங்கிடுங்க. மிட் நைட் தூங்குனேன், வண்டியில் நைட்டில் அதிகமாக ட்ராவல் பண்ணுறேன் அப்படிங்கிறத மட்டும் செய்யவே வேண்டாம். ராகு பகவான் வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய ராசிக்கு ஆறில் உட்காந்துருக்காரு. அப்போ அந்த கடன் சம்மந்தப்பட்ட விஷயங்களை ரொம்ப ரொம்ப கவனம் செலுத்துங்க. புதிய கடன் வாங்குவதாக இருந்தால் கொஞ்சம் யோசித்து வாங்குங்க. அதே போல் யாருக்கா கடன் உதவி செய்யணும், யாராவது ஜாமீன் கையெழுத்து கேட்டாங்க, செக் புக்கில் கையெழுத்து போட்டு கொடுங்கன்னாங்க, ஏதாவது அக்ரிமெண்ட்டில் கையெழுத்து கேட்டாங்கன்னா நூறு சதவீதம் நீங்கள் இன்னும் ஒன்றரை வருஷத்துக்கு எந்த விஷயத்தையும் செய்யக்கூடாது. யாராவது உதவின்னு கேட்டால் உங்களால் முடிஞ்சால் நூறுரூவா இருக்கா, ஒரு இருபது ரூபா, ஏன்னா நீங்கள் உதவி செய்யாமல் இருக்க மாட்டீங்க அப்படின்னா ஒரு இருபது ரூபா கொடுத்துட்டு எண்பது ரூபா உங்களுக்கு வச்சுக்கோங்க.
இந்த உதவியை செய்யலாம். அதை விட்டுட்டு நீங்கள் உங்கள்கிட்ட உதவியும் கேட்டு வந்தோடனே பக்கத்தில் ஒரு ஒரு பத்தாயிரம் வாங்கி கொடுக்குறது, பத்து லட்ச ரூபா வாங்கி கொடுத்து நீங்கள் அவர் கொடுத்துருவார், இல்லைன்னா நான் பார்க்குறேன் அப்படின்னு சொன்னீங்கன்னா, நீங்கள் என்றைக்கு அவங்களுக்கு வாங்கி கொடுத்தீங்களோ அந்த ரூபா உங்கள் தலையில் எழுதப்பட்டது அப்படிங்கிற மாதிரி சூழ்நிலை வந்துடும். கவனமாக இருங்க. அதே போல் வந்து பார்த்திங்கன்னா எக்காரணத்தை கொண்டும் ஜாமீன் கையெழுத்து போற்றவே வேண்டாம். பணத்தை தானே வாங்கி கொடுக்கக்கூடாதுன்னு சொன்னீங்க, நான் கையெழுத்து தானே போட்டேன் அப்படின்னு சொல்லக்கூடாது. கையெழுத்து போடுவதை முற்றிலும் தவிர்க்கணும். எந்த ஒரு புதிய டாக்குமெண்ட் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் கையெழுத்து ஜாமீன் கையெழுத்து போடுவதாக இருந்தால் முற்றிலும் தவிர்க்க வேண்டிய செயல்பாடு உங்களுக்கு உறுதியாக உண்டு. ஸோ இந்த காலகட்டங்களில் நீங்கள் என்ன விஷயங்கள் உதவி செஞ்சால் உங்களுடைய வாழ்க்கையில் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும், ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்கும் அப்படின்னா, முடிஞ்சளவு சிறிய குழந்தைகளுக்கு உங்கள் வீட்டு பக்கத்தில் அல்லது உங்களுக்கு தெரிஞ்ச தெரியாத சிறு குழந்தைகளுக்கு அல்லது ஆசிரமத்தில் உள்ள குழந்தைகளுக்கு முடிஞ்சளவு உங்களுடைய பிறந்தநாள், எப்படி இந்த ஒன்றரை வருஷத்தில் உங்களுடைய பிறந்தநாள் வரும்ல, அந்த பிறந்தநாள் அப்போ அவங்களுக்கு தானங்கள், அதாவது சாப்பாட்டுக்குரிய உதவிகள் செய்யுங்க. ஒருவேளை சாப்பாடு, சாம்பார், ரசம், மோர், அதுக்கப்புறம் அப்பளம், பாயாசம், இதெல்லாம் சேர்ந்தது தான் ஒரு தானத்துக்கு சிறப்பு. அப்படி ஒரு தானங்கள் உங்களுடைய பிறந்தநாள் அப்போ நீங்கள் உதவி செய்யுங்க. இந்த ராகு கேது பெயர்ச்சினால் உங்களுக்கு இன்கேஸ் ஏதாச்சும் சின்ன சின்ன பிரச்சனைகள் அல்லது சனி பகவான் உங்கள் ராசி ஏற பார்க்கறதுனால ஏற்படுற பிரச்சனைகள் ஏதேனும் வருவதாக இருந்தாலும் தடைபெற்று போகும், மாற்றங்களை ஏற்படுத்தும், முன்னேற்றமான பாதையை நோக்கி நம்மளுடைய கன்னி ராசிக்காரர்கள் உறுதியாக செல்வீர்கள்.